பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம தமன்னா வந்து தந்திரமான முறையில் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்று பண்ணணும், இந்த நேரம்னு பார்த்து நம்மளை போய் இப்படியெல்லாம் போட்டு பாடாப்படுத்துதே, ஒரு திட்டம் கூட செயல்படுத்த முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அப்போன்னு பார்த்து நம்ம வானதி வந்து வராங்க. அம்மன் வேஷத்தில் வராங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யார் இவ, இவ எதுக்கு நம்மக்கிட்ட நேரடியாக வந்து மோத போகிறா அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இந்த வீட்டில் எல்லாமே இனிமேட்டு நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா, தெய்வ வாக்காக சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உட்காரு தாயேங்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் ஃபங்க்ஷன் நடத்துங்க, நான் இங்கே தான் நிற்பேன், பார்ப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது 2-3 மிஸ்டேக்லாம் பண்ணுறாங்க. அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வானதி அம்மன். ஒரு பக்கம் வந்து வானதி வந்து குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. கீழே வந்து நின்றுட்டு தான் இருக்காங்க. இருப்பினும் வந்து மாயாஜாலம் மூலிமா வந்து தமன்னா முன்னாடி நிற்கிறாங்க. என்ன நான் யார் என்ன ஏதுன்னு தானே யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கீழே பார்த்தேன், அப்படியா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க முதுகு வந்து தட்டுறாங்க அந்த இடத்துல. பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. நான் எங்கே வேணான்னு வந்து நிற்பேன், நீ ஏதோ இந்த குடும்பத்துக்கு வந்து தீங்கு பண்ணுன்னே நினச்சிட்டு இருக்கியாமே, நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாமலாம் இல்லை, பரவாயில்ல, நீ இந்த அளவு முயற்சி பண்ணியிருக்க, ஓகே, இப்பயாவது திருந்து, இன்னொரு வாட்டி திருந்தலைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. யாருடி நீ, நீ மாட்டுக்கு இங்கேயும் அங்கேயும் வந்து நின்னனா நான் பயந்துருவேனா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை போல் 1000 பேரை பார்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமன்னா வந்து சாமிக்கிட்டே வந்து ஒம்பளுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது தெரியாம தமன்னா வந்து காமெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த வீட்டில் தீங்கு செய்ய யார் வந்து முன் வந்தாலும் அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா நல்லவங்களோட எண்ணிக்கை இந்த வீட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இவ்வளோ தூரம் வந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கான காரணமே வந்து நீங்கள் என்றைக்காவது ஒரு வாட்டி திருந்துவீங்கன்னா, நீங்கள் திருந்தவே வாய்ப்பில்லை. நீங்கள் பொம்மிக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை பொம்மி வந்து பார்த்துப்பா. ஆனால் இப்போ ராணிக்கும் வந்து இது மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நானே வரதான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் நீ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன பார்த்தா யாருன்ன அப்படின்னு சொல்லி மாயாச்சாரம் மூலியமாக அவங்க உருவத்தை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கீழே வந்து நிற்கிறாங்க. என்னது, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல போன மாதிரி இருந்துச்சு, காற்றுலேயே பறந்த மாதிரி இருந்துச்சு, நம்மக்கிட்ட யாரோ பேசின மாதிரி இருந்துச்சு, யார் பேசுனா என்ன பேசுனா ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி புரியாமல் பேந்த பேந்த வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. தமன்னா, இப்போதைக்கு உனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் இருக்கும். ஆனால் கூடிய சீக்கிரம் பாரு, உனக்கு என்ன நடக்கணுமோ அது சிறப்பாக வந்து நடக்க தான் போகுது. அப்பன்னு பார்த்து பொம்மி சிரிக்க போகிறா, நீ என்ன ஆளாக போகிறன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொம்மி, நீ பூஜை வந்து செய்யுமா, நீ பூஜை பண்ணுறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து பூஜையில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வந்து பூஜை பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த் ஏகப்பட்ட தடையெல்லாம் வருது. அதை நம்ம வானதி அம்மனும் இன்னும் சில பல தெய்வ சக்தி மூலயமா வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்காக தான் நம்ம வானதி அம்மன் வந்து வந்திருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. என்னடா இது இப்படியே நடந்துச்சுன்னா இவளுக்கும் நல்ல விதமாக வந்து பாப்பா பிறந்துருச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. சரி பார்த்துக்கலாம் அத்தை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னா நம்மளும் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்னு சொல்லி எத்தனையோ வாட்டி போராடுறோம். ஆனால் கடைசி வரைக்கும் நம்மளால் ஜெயிக்கவே முடியலல்ல, தோற்று தோற்று போகிறோம்ல, இதை என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப ராணிக்கு வந்து துணையாக வந்து நிற்கிறாங்க. ஜெகதீஷும் பிரீத்தியும் அங்கே தான் இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. தமனா கொஞ்சமாவது உன் எண்ணத்தையும் செயலையும் மாற்றிக்கணும், மாற்றிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு ஜெகதீஷ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. ஏங்க இவள்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்க, எங்கள் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பா கூட இவ ஏதாவது வந்து இடக்கு முடக்கா பண்ணிட்டு தான் இருந்து என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பா. என்ன அதெல்லாம் மறந்துட்டியா? இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி மரியாதையாக பேசுகிறாங்க. அது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்கிட்ட இருக்கிற சொத்துக்கு இவளெல்லாம் மேடம்னு கூப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சே, சரி என்ன பண்ணுறது, அருணாச்சலம் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டேன், அதனால இவ அவளுக்கு பொண்ணாக இருக்கிறதுனால நம்ம அப்படி கூப்பிட்ற மாதிரியே ஆயிடுச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க தமிழ்.